இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. என்ன மீனா இப்படி ஆயிருச்சு, பாட்டிக்கு நான் எவ்வளோ ஆசையாக ஒரு செயின் வாங்கி தரலான்னு சொல்லியிருந்தேன், இந்த மனோஜால எல்லாமே கெட்டு போயிருச்சு. ஆனால் இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு பாட்டிக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரணும்னு சொல்லி ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் நினச்ச மாதிரி பாட்டிக்கு எதுவுமே என்னால் வாங்கி தர முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாரு. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா, விடுங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, பாட்டிக்கு வந்து நம்ம கிஃப்ட் கொடுத்தாதான் அவங்க மேலே அன்பு இருக்கா என்ன, நம்ம மனசார எது கொடுத்தாலும் பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, நான் பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செஞ்சு தரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி இங்கே வராங்க. என்னம்மா மீனா, என் பேரன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை பார்த்த பாட்டி இருந்துட்டு, இல்லையே உன் முகமே சரியில்லை, எங்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு, இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகம் வந்துடுது. இல்லை மீனா, இவன் என்னை வண்டியில் கூட்டிகிட்டு வரும்போதே நான் அவனை பார்த்தேன், அவன் முகமே சரியில்லை, நான் கேட்டதுக்கு ஏதேதோ காரணம் சொன்னான், இவனை பற்றி எனக்கு தெரியாதா, நான் ஊருக்கு வந்தாலே அவ்வளோ சந்தோஷப்படுவான், ஆனால் நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், வந்ததுலேருந்து இவன் முகம் சுகமாகவே இருக்குது, இப்போ உன்னை பார்த்தாலும் எனக்கு அப்படி தான் தோணுது, உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் மறைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாட்டி இருந்துட்டு, டேய் முத்து, நீயாவது சொல்ல மாட்டியா, எங்கிட்டே நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியேடா, உன்னை வளர்த்த எனக்கு தெரியாதா நீ எப்போ எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு, ஏதோ ஒரு பெரிய விஷயம் உனக்குள்ளே போட்டு அழுத்திட்டு இருக்கு, ஆனால் அதை என்கிட்ட சொல்லவும் முடியாமல் சொல்லாமல் இருக்கவும் முடியாமல் நீ தயங்குறது எனக்கு பார்த்தாலே தெரியுது, இப்போ நீ ஏன் அதை உண்மையை சொல்கிறியா, இல்லை நான் போய் அண்ணாமலை கிட்ட கேட்டுக்கவா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, பாட்டி பாட்டி அவசரப்படாதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா, ஓ அப்போ நீ என்கிட்ட எதுவும் மறைக்கலையா, சரி என் மேலே சத்தியம் போடு, நீ எதுவும் என்கிட்ட மறைக்கலைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, என்ன பாட்டி ஆளாளுக்கு என்கிட்ட விளையாடுறீங்களா, அந்த மீனா என்னடானா என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு உண்மையை சொல்லாதேன்னு சொல்கிறா, நீங்கள் என்னமோ சத்தியம் வாங்கிட்டு உண்மையை சொல்லுன்னு சொல்கிறீங்க, நான் இப்போ என்னதான் பாட்டி பண்ணுறது அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. முத்து இப்படி சொல்லவும் இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ பாட்டி இருந்துட்டு, ஓ அதுதான் விஷயமா, ஏமா மீனா என்னத்தை நீ முத்துக்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லி மறைக்கிற, ஏன் அதை என்கிட்ட சொல்லக்கூடாதாம்மா, நீ தான் எப்பவுமே சொல்லுவே, நீங்கள் எனக்கும் பாட்டி மாதிரி தானே சொன்னையல்ல, அப்போ அதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, என்ன அத்தை இந்த முத்துவும் மீனா கிட்ட தனியாக என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா மீனா எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, ஏன் உங்கள் அத்தை உன்னை ஏதாவது சொன்னாளா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, நான் பேசிக்கிற விஜயாட்ட அப்படின்னு சொல்லவும் இங்கே விஜயா இருந்துட்டு, இது என்ன நம்ம மேலே ஏதோ பழி தூக்கி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை ஒன்றும் இல்லை பாட்டி, அவர் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாரு, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஓ அப்படியா, நீ இப்படியெல்லாம் கேட்டால் உண்மையும் சொல்ல மாட்டே, வா டேய் முத்து வாடா அண்ணாமலை கிட்டே போய் விஷயத்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, பாட்டி இருங்க பாட்டி நானே சொல்கிறேன், மாமாட்டையெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் பாட்டி, மாமா நீங்கள் வந்ததுலேருந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, எங்கனாலும் அவங்க சந்தோஷம் கெட வேண்டாம் பாட்டி. உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் எல்லாருமே சந்தோஷப்படணும்னு நினைக்கிறேன். அதனால தான் பாட்டி இந்த விஷயத்தை நான் இப்போ பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும், அப்போ பாட்டி இருந்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ என்னென்ன சொல்லுமா அப்படின்னு சொல்லி மீனாட்ட கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாட்டி, ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, உங்கள் பர்த்டே பார்ட்டியெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நானே நீங்கள் கேட்காமையே எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே மீனா சொல்லவும் அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க. சரி மீனா, நீ சொல்கிறத நான் நம்புறேன். எனக்கு என்னமோ நீங்கள் பேசுறதை பார்த்தாலே விஷயம் ஏதோ பெருசாக நடந்திருக்குன்னு தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த விஜயா தான் ஏதாவது பண்ணியிருப்பா. பர்த்டே விசேஷம் முடியட்டும், அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டி சொல்லவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஐயோ, இந்த முத்துவும் மீனாக்கும் அந்த நகை கவரிங்கன்னு தெரிஞ்சு போயிடுச்சு போல இருக்கு. இந்த முத்துவும் மீனாவும் அத்தைக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவரும் அத்தையும் சேர்ந்து நம்மளை என்ன பண்ண போகிறாங்களோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க.